வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. உங்கள் தேடல்கள், உங்கள் இதயத்துக்கு பிடித்த ஒரு தேடல்கள் உங்கள் கைவசம் கிடைத்து விட்டதா? இதோ உங்களுக்காக அந்த தேடல்கள் தொடர்ந்து தேடுவதற்காக ஒரு கவிதை இதோ உங்களுக்காக. அவளுக்காக கவிதை. அவளுக்காக. அவளின் முகம் தெரியவில்லை, ஆனால் அவளுக்காய் என் இதயம் ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்தை தூய்மைப்படுத்துகிறது. காற்று மெதுவாக என் கன்னத்தை தொட்டால் அது அவளின் விரல்கள் நிழல் போல நிஜமாகிறது. என் உள்ளத்தில் ஒரு மென்மையான தீபம் எப்போதும் அவளுக்காய் எரிகிறது. அவள் வரும்போது நான் காத்திருப்பதை அவள் மனம் அமைதியாக உறுதிப்படுத்தட்டும். காதல் என்றால் உடல் அல்ல, அது ஒரு உயிரின் உயிர் தேடல். அது காத்திருப்பின் பல கனிமங்கள். அவள் வருவாள் என்ற நம்பிக்கை என் உள்ளத்தை உயிரோடு வைத்திருக்கிறது. ஆனால் அவளுக்காக எழுதப்படும் ஒவ்வொரு வரியும் என் இதயத்தின் கதவை மெதுவாக திறக்கிறது. சமுத்திரத்தின் நீலத்தில் அவள் கண்கள் தெரிகிறது. வானின் வெண்மேகத்தில் அவள் முகம் படர்கிறது. அலைகளின் இசையில் அவள் சிரிப்பு ஒலிக்கிறது. உனக்காக நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று: உன் வருகைக்காகவே இவ்வளவு நாட்களும் உயிரோடு இருந்தேன். உன் வருகைக்காகவே இவ்வளவு நாட்களும் நான் உயிரோடு இருந்தேன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே விதமான பல விதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. முடிந்தால் நீங்கள் கவிதை பார்த்து முடிந்ததும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பினால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.